மிக அற்புதமான ஒரு பதிகம். திருநாவுக்கரசர் பெருமான் இந்த தலத்திலேதான் இறைவன் இந்த அடியார்களுடைய பிறவியை தீர்த்து அந்த அடியார்களை ஆளக்கூடிய தன்மையை பெற்றவர் இந்த ஆலங்காட்டு அடிகள் என்று அருமையாக ஒரு வரியிலே பதிவு செய்கிறார். இந்த அடியார்களெல்லாம் எத்தனை பிறவி கொடுத்தாலும் அத்தனை பிறவியிலும் இறைவனுக்கு அடிமை பூண்டு அந்த பக்தியை செலுத்தி இறைவனோடு இருப்பதையே விரும்புவார். அப்படிப்பட்ட அடியார்களுடைய அந்த பிறவி துயரை தீர்க்கும் வண்ணமாக இந்த ஆலங்காட்டு பதிகத்திலே மிக அற்புதமான வரிகளை கொண்டு அருளி செய்கிறார். இந்த திருமுறைகளை எல்லாம் பாட பாட இறைவன் நம்மளோடு பேசக்கூடிய ஒரு நிலையிலே இந்த வரிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பதிகத்தை நாம் உணர்ந்து பாடினோம் என்று சொன்னால் நமக்கும் இறைவனுக்கும் அத்துவீத சம்பந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த சம்பந்தம் என்றுமே நிலைத்து நிற்கும் என்பது நாவுக்கரசர் பெருமான் அருளி செய்த இந்த பதிகத்திலே நாம் நிச்சயமாக உணர்வோம் என்று கூறிக்கொண்டு, அடுத்தபடியாக திருத்தாண்டகம் என்கின்ற ஒரு தாண்டகத்தை அருளி செய்கிறார். இது பாட முடியுமான்னு தெரியல, நேரம் இல்லை. இருந்தாலும் நேரம் இருக்கும் வரையில் இந்த திருத்தாண்டக பதிகத்தை இன்றைய தினம் சோமவார வழிபாட்டிலே அங்கெங்கினாதபடிக்கு இருக்கக்கூடிய இறைவன் எல்லோரையும் அந்த உயிர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அந்த அருளை தரக்கூடிய அற்புதமான பதிகம். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லுவார்கள். ஒரு தலத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நாம் சென்று நம்முடைய கண்களாலே அந்த உருவத் திருமேனியை, மூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த தலத்தினுடைய பெருமையை மனதினாலே நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனை நோக்க வேண்டும், மனதினாலே தலத்தின் பெருமையை நினைக்க வேண்டும். அடுத்தபடியாக அந்த தலத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நாம் நீராட வேண்டும். இந்த தீர்த்தத்திலே நாம் நீராடுவது எதற்கு என்று சொன்னால், நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு புனிதத்தன்மையை அடையும் வண்ணமாக அந்த தீர்த்தங்கள்லாம் நமக்கு இறைவனால் அருளி செய்யப்பட்ட தீர்த்தங்கள். அப்படிப்பட்ட அந்த மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றும் எப்படி இறைவன் நமக்காக அளித்தார் என்பதை நாவுக்கரசர் பெருமான் இந்த பதிகத்திலே, திருத்தாண்டக பதிகத்திலே மிக அருமையாக பாடி காட்டுகிறார். நாமும் நாவுக்கரசர் பெருமானுடைய அந்த பெருமைமிக்க பாடலை பாடி இறைவனுடைய திருவருளை பெறுவோம். ஹரிகாம்போதி.